அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, யார் யார் ஆன்லைன்ல இருக்கிறீங்களோ தெரியா, இன்னும் நிறைய பேர் கனெக்ட் ஆக இல்லை. இருந்தாலும் எல்லா நண்பர்களுக்கும் முதலாவது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கு மொரோக்கோவுடைய மிக பழமை வாய்ந்த ஒரு நகரமான மொரோக்கோ முஸ்லிம்களுடைய சரித்திரத்தை நிலைநாட்டும் ஒரு மையக்கல்லாக இருக்கும் இந்த நகரத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொள்வதில், உங்களோடு அந்த காட்சிகளை காண்பிப்பதில் சந்தோஷம் அடைகின்றேன். Masha Allah, சுபஹானல்லாஹ். இது ஒரு அற்புதமான ஒரு நாடு மொரோக்கோ. இந்த மனிதர்கள் மிக அவர்களை பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை. அப்படி ஒரு அன்பான மக்கள். சாப்பாடும் கூட வீதி உணவுகள். இந்த இஸ்லாம் இங்கு எப்படி உருவானது, அந்த இஸ்லாம் எப்படி பாதுகாக்கப்பட்டது, இங்கிருந்து இவர்களுடைய கட்டட கலைகளை எப்படி முழு உலகத்துக்கும் கொண்டு சென்றார்கள், இன்னும் உலகின் முதலாவது அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அது எப்படி இருக்கிறது, இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு பிரமிப்பாக இருக்கிறது. இப்படி ஒரு நகரத்துக்கு வர கிடைத்தது பெரிய ஒரு பாக்கியம், அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று ரெண்டு வீடியோக்களை ஒன்று ரெண்டு வீடியோக்களை ஏற்கனவே பதிவு செய்திருந்தேன். ஆனாலும் கொஞ்சம் சங்கடம் என்னன்னா, எங்களுடைய எடுத்துட்டு வந்திருக்கும் அந்த ரோமிங் பேக்கேஜ் வந்து ஃபைவ் ஜி காட்டினாலும் எல்லா இடத்திலும் சிக்னல் இல்லை. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஃபைவ் ஜி காட்டுறதுனால தான் ஒரு லைவ் ஒன்று போட நினைச்சிச்சு, ஒரு ரேயா சான்ஸ். அப்போ அதை நான் மிஸ் பண்ண விருப்பப்படலை. நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த இந்த என்ன பின்னால விளங்குது இரண்டு முக்கியமான இடங்கள். அந்த வெள்ள மிரா வெள்ள மினாரமாக இருக்கக்கூடிய, வெள்ள மினாரத்தோடு இருக்கக்கூடிய பச்சை கலர் கூரை, அதுதான் முதல் உலகின் முதல் ஆரம்பிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி. சுபஹானல்லாஹ். பாருங்க, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இங்கே மலர்கிறது. எட்நூத்தி எட்டுல இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மலர்கிறது. அதுக்கு பிறகு மன்னர் இத்ரிஸ், முதலாவது இத்ரிஸ் தான் மன்னராக எல்லோரும் பையத் செய்து அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி அழகான வரலாறுன்னு பாருங்க. அவர் அப்பாசியர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் விஷயமாக அவருடைய துன்புறுத்தப்பட்டு இங்கே ஓடி வருகிறார். வந்து இந்த மக்களுக்கு அவருடைய நியாயங்களை சொல்லும் போது அந்த மக்கள் அவருடைய தன்மைகளை அகலாக்கை பார்த்து அவருக்கு பையத் செய்து அவரை தலைவராக்குகிறார்கள். அவர் ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆட்சியில் எட்நூத்தி ஐம்பத் ஐம்பதுகளில் ஃபாத்திமா அல் ஃபஹ்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவருடைய சொந்த பணத்தில் இந்த உலகத்துக்கு எடுத்து கொடுத்த அந்த பொக்கிஷம் தான் அந்த யூனிவர்சிட்டி. அது இன்று பள்ளியாக மாறி இருக்கிறது. இன்னும் யூனிவர்சிட்டியும் நடந்து கொண்டாம இருக்கிறது. அதனாலதான் யுனெஸ்கோவால அதுக்கு ஒரு அவார்ட் கொடுத்திருக்கிறாங்க. யுனெஸ்கோவில் அங்கீகரிக்கப்பட்ட முதலாவது உலகத்தின் யூனிவர்சிட்டியாக அது பெயரிடப்பட்டிருக்கிறது. அது யாராலும் மாற்ற முடியாது. அதனோடு அடுத்த அந்த ஒரு பச்சை மினாரம், அது இன்று இன்று நான் போய் வந்தேன் அதுக்கு. இவை ஒவ்வொன்றையும் தனித்தனி பிளாக்காக நான் படம் எடுத்திருக்கிறேன், படம் பிடித்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவற்றை எடிட் பண்ணி அழகான முறையில் உங்களுக்கு தொகுத்து வழங்க வேண்டும். அதனுடைய காட்சிகள், அது சம்பந்தமான தகவல்கள், அதுகளை தெரிவுபடுத்துவதுதான் என்னுடைய நீண்ட நாளான ஒரு பேஷனாக செய்து வருகிறேன். எனவே இந்த கண்டென்ட்களை நீங்கள் பார்ப்பதற்கு என்னுடைய சேனல்களை மறக்காம One Nas சேனலை குறிப்பாக ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ இன்றைய பயணம் இந்த பாருங்க, இந்த மதீனாவை நான் இரண்டு நாட்களாக நடந்து நடந்து கால் வலிக்க நடந்து சுத்தி திரிந்து பார்த்த அனுபவங்கள் சுபஹானல்லாஹ், அப்படி ஒரு புத்துணர்ச்சி தரும் நகரம். முடிஞ்சா வந்து பாருங்க. ஃபெஸ், மொரோக்கோல இருக்கக்கூடிய ஃபெஸ், மரகேஷும் இது போலதான். ஆனா இந்த ஃபெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா ஒரு கந்தையிலேருந்து அப்படியே பள்ளமாக வரக்கூடிய ஒரு சிட்டி. அந்த சிட்டி மூல முடுக்குகள் ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான மூல முடுக்கு இருக்கக்கூடிய சிட்டி. அப்ப இந்த மதீனாவை பற்றி ஒரு தனி வீடியோ ஒன்று போட இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ், அதையும் போடுறேன். அப்ப இந்த இடத்துக்கு சொல்றது பாப் பாப் குசி, பாப் குசி, சலாம் அலைக்கும், பாப் குசின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இது. சாரி, பாப் கிசா, பாப் கிசான்னு சொல்ல வார்த்தைகள் கொஞ்சம் அங்கலிங்களாகவும் மன்னிச்சு கொள்ளுங்க. பாப் கிசான்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது பண்டைய மொரோக்கோ ஒரு இனத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்த இடம். இது பற்றி ஒரு வீடியோ போட போல இன்னும் அங்கால இதுக்கு ஆப்போசிட் ஆகி பாருங்க, அதுல ஒரு இன்னொரு பெரிய கல்லறை. அது வந்து இஸ்லாமிய ஆட்சி இங்க மலர முந்தி வாழ்ந்த மக்கள், மரினித் ஆட்சி. இங்க ஒவ்வொரு டைனஸ்டி வந்தது. இப்ப இன்ஷா அல்லாஹ் பேலஸ் பக்கம் போனால் அது பக்கம் அது சம்பந்தமான அந்த ஆட்சிகளுடைய என்னென்ன டைனஸ்டி மாறி வந்ததுன்றது ஒரு வீடியோ ஒன்று போட இருக்கிறேன், நேரம் காலம் அனுமதிச்சால் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இத்ரிஸ் மௌலான்னு சொல்லக்கூடிய இன்னொரு இந்த இத்ரிஸ் மன்னன் அடங்க பெற்ற ஜியாரத்தோடு இருக்கக்கூடிய இன்னொரு ஊர் இருக்குது. அது ஒரு அழகான ஒரு கிராமத்தோடு மலைகளுக்கு நடுவில் அமைந்த ஒரு உச்சி கிராமம். அதுவும் ஒரு தனி அழகா இருக்கும். அதுக்கு போறதுக்கான பிளான் ஒன்று இருக்குது இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நேரம் காலம் அனுமதித்தால் போய் வரலாம். இங்க இருக்கிற இத்ரிஸ் மௌலான்றது முதலாவது மன்னன் இத்ரிஸுடைய மகன் இரண்டாம் இத்ரிஸுடைய அடங்க பெற்றிருக்கிற ஜியாரமும் பள்ளிவாசலும் தாராளமாக வந்து சுன்னி முஸ்லிம்களுக்கு தொழலாம். இது சுன்னி முஸ்லிம்கள், ஆனால் இமாம் மாலிகியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹனஃபி ஹனஃபியும் அல்ல, இமாம் மாலிகி தக்பீர் கட்டாம தொழுவாங்க. நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அது இமாம் மாலிகியுடைய ஃபாலோவர்ஸ். அவங்க அந்த முறையில தொழுறாங்க. நான் விசாரிச்சதுல அவங்க சொன்னது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், எங்களுக்குள்ள வேற எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுடைய தொழுகை முறை இமாம் மாலிகி இமாம் மாலிகியை ஃபாலோ பற்றி பண்ணுறது தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சில சில பள்ளிவாசல்கள் அப்படி இருக்குது. இனி உங்களை பார்க்கக்கூடிய இடத்துல பரவலாக ஹலால் ஃபுட்ஸ், ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ், இன்றைக்கு டிஸ்கவர் பண்ண கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இன்ஷா அல்லாஹ் ஒரு தொகுத்து ஒரு தனி வீடியோ போடிருக்கிறேன். அப்படி ஒரு அருமையான சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள், வித்தியாசமான சாப்பாடுகள். அது வந்து கொஞ்சம் வெரி நார்மல் சாப்பாடுகள் தான். இந்த பிரெட்டும் கொஞ்சம் ஷிஷ் கெபாப் இல்லாட்டி கோஃப்தா கெபாப் இதுகளை அது வந்து கொஞ்சம் கிரியேட்டிவாக அவங்களோட ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி கடைகள், பேலி கடைகள். அடுத்து நிறைய சூப்பு, விதவிதமான சூப்புகள் இருக்குது இவங்களோட. இப்படி ஒவ்வொன்றாக நாங்கள் அனுபவிச்ச விஷயங்களை ஒரு தொகுத்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று போட இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இவற்றை கண்டிப்பாக பாருங்க. இப்போது உங்களுக்கு இந்த அழகான இந்த சூரியன் உதிச்சு கொண்டிருக்கும் இந்த காட்சியை உங்களுக்கு காண்பிக்கிறேன், பாருங்க.
சுபஹானல்லாஹ். மதீனா, ஃபெஸ்ஸுடைய மதீனா இதுதான். உலகின் முதலாவது யூனிவர்சிட்டி. அதனுக்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய இத்ரிஸ் மௌலா என்று சொல்லக்கூடிய அவருடைய நினைவான பள்ளிவாசல். அதே போல இந்த நகரத்தின் இது வந்து பாப் கிசான்னு சொல்லக்கூடிய கேட் இந்த பக்கமாக இருக்குது. ஆனால் இதனுடைய மெயின் கேட் வந்து அந்த அந்த பக்கம் இருக்குதே பாருங்க. விளங்குதோ தெரிய, இன்னைக்கு ஒரு வேளை விளங்காது. அந்த ஒரு மினாரம் ஒன்று விளங்குது. அந்த மினாரத்துக்கு அருகாமையில தான் இருக்குது, அந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையில. அதுதான் வந்து ப்ளூ கேட். இப்படி பதினாலு கேட் இருக்குது. ப்ளூ கேட், பாப் கிசா போல பதினாலு கேட். இந்த இப்படி மதில்கள் அடிச்சு இப்படி ஒரு கோட்டை மாதிரி கட்டி, இதுதான் அன்று பாதுகாப்பாக இஸ்லாமிய முதல் மொரோக்கோல உருவான முதல் இஸ்லாமிய நகரம். இங்கிருந்து தான் முழு ஐரோப்பாவுக்கே இஸ்லாம் பரவியது என்றால் சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. இப்ப அதே நேரத்துல ஐரோப்பாவுக்கு இஸ்லாம் பரவியது அந்த சரித்திரங்களையும் கொஞ்சம் நினைவுபடுத்த அந்த இடத்துக்கு போய் வரக்கூடாதா? அதனாலதான் இன்ஷா அல்லாஹ் இந்த மூணு நாள் ஆவிட்டு நாளைக்கு மறுநாள் காலையில தஞ்சீர் பக்கம் போறேன். தஞ்சீர்ல தான் தாரிக் பின் ஜியாத் முஆவியாக்களுடைய படை தளபதி ஏழாயிரம் படை வீரர்களோட போய் இருபத்தி அஞ்சாயிரம் பேரை எதிர்வு கொண்டு அங்கே ஸ்பெயின்ல ஜிப்ரால்டர் பகுதியில இஸ்லாத்தை நிலைநாட்டி அவர்கள் வெற்றி கொண்டு எட்நூறு வருட இஸ்லாமிய ஆட்சி நிலவியது. அது அது பெரிய வரலாறு. அங்கே ஸ்பெயின்ல பல இஸ்லாமிய வரலாறுகள் உருவாக காரணமும் இங்கே மொரோக்கோவில் இஸ்லாம் பரவியதுதான் முழுமையான காரணம். சுபஹானல்லாஹ். ஆரம்ப காலத்துல இந்த ஹிஸ்டரியில கேட்க கூட வெரி இன்ட்ரெஸ்டிங் ஆகிக்குது. முதலாம் இத்ரிஸ் மன்னன் தான் இங்கே இஸ்லாத்தை மேம்படுத்தி இருக்கிறார், இந்த இஸ்லாமிய நகரத்தை உருவாக்கி இருக்கிறார். இதனூடாக இன்று ஜெனரேஷனாக இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்தும் அந்த பழமையை அவர்கள் அப்படியே பாதுகாத்திருக்கிறார்கள். அந்த மதீனாவை அப்படியே அந்த பழமையோட அந்த அன்றாட நடவடிக்கையோட அப்படியே இன்னும் வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் அங்கால இங்கால கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் ஆக்கி விட்டுக்கிறாங்க டூரிஸ்டல் வாரத்துக்காக வேண்டி. இதுக்குள்ள இல்லாத சாமான் இல்லை, ஒரு கடல் மாதிரி. இதுல இரும்பு பட்டறையா, பலகை ஒர்க் பண்றதா, லெதர் ஃபேக்டரிக்கும் இன்றைய போயிட்டு வந்தேன். ஆயிரம் வருஷம் பழமையான லெதர் ஃபேக்டரி. ஆடு மாடு ஒட்டகங்களுடைய தோள்கள் எடுத்து அப்படியே ஊற வச்சு அதோட ப்ராசஸ், அதுக்கு தனி ஒரு வீடியோ ஒன்று போட வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன். இதை எப்போ செஞ்சு எப்போ போடுறதுன்னு விளங்க அமைக்குது. ஏன்னா எனக்கு உடனே கான்டென்ட் செஞ்சு போடுறதுக்கான நேரம் இல்லை. முதலாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு அங்கே வந்து மெதுவாக போடுறேன் இன்ஷா அல்லாஹ். எனவே உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ஜசாக்கல்லா ஹைரன். எனவே பொறுமையோடு இருந்து அந்த வீடியோக்களை கண்டிப்பாக எல்லோரும் பார்க்குறதோட ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான்.
பாருங்க, இந்த பக்கம் இயற்கை நலிவு, அழகு பொலிவு, இந்த பக்கம் மலைகளோட மலைகளோட கலரை பாருங்க. அந்த அந்த பாலைவனத்தினுடைய அந்த மண்ணும் அப்படியே புல் அதனுடைய சேர்ந்து எப்படி ஒரு அழகான ஒரு ஷேட் ஒன்று தருதுன்னு பாருங்க. சுபஹானல்லாஹ். பசுமையான இடங்கள், நிறைய பல வகைகள், ஆரஞ்சு எல்லாம் இங்க விளையுது. மொரோக்கோ ஒரு நல்ல நாடு, நல்லா திரிஞ்சு சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நாடு தான். இன்ஷால்லா துவா செஞ்சு கொள்ளுங்க, பிரயாணத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போய் சேர்றதுக்கு இன்ஷால்லா. என்ன இங்க நிறைய கலைநூலும் மிக்கிறானோ, குப்பாடியனும் மிக்கிறானோ, எல்லாமே தக்கால் போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் மர்ஹபான்னு போய்க்கொள்ளணும். சரியான டேஞ்சர், சொல்லி கவனமாக இருந்து கொள்ளணும் உண்மையிலுமே. இன்ஷால்லா அடுத்த அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட்ஸை அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடியாத கட்டத்தில் வந்து போடுவோம் இன்ஷால்லா. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். ஏற்கனவே போட்ட ஒன்று ரெண்டு வீடியோ இருக்குது, அதை பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பாருங்க. அடுத்தது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ போட்ட ஐடியா ஒன்று இல்லை. மதீனாவுடைய வீடியோ போட்டால் நல்லா இருக்கும். மதீனாவுடைய வீடியோ மிக நீண்டதாக வந்து விட்டது. என்னடா எல்லா மூல முடுக்கு நடக்கிற விஷயங்களையும் காட்டணும். என்னடா ஒரு இடத்த போனால் அந்த இடத்த டிஸ்கவர் பண்ணணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதை டீட்டெயிலாக காண்பிக்கணும்ன்றது தான் என்னுடைய எண்ணம். அதை இந்த காலத்தில் எல்லோரும் ஷோர்ட்டையும் சின்ன சின்ன வீடியோவையும் பார்த்து பழகிக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி குறுகிய நேரத்தில் அதிகமான விளக்கங்கள், காட்சிகள் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி முடிஞ்ச அளவு எடிட்டிங்கில் ஒர்க் பண்ணி தாரோம் உங்களுக்காக. எனக்காகவும் துவா செஞ்சு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Stay tune. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Live from Morocco Fez. Bye நண்பர்களே.